ஒரு ஊர்ல ராமர்னு ஒருவர் வாழ்ந்து வந்தாராம். அவர் ஒரு வேலை தேடிக்கொண்டிருந்தாராம். அவர் கல்வி அறிவு பெறாதவராக இருந்தாராம். அவர் பக்கத்து வீட்டுக்காரரிடம் எங்காவது வேலைக்கு ஆள் தேவைப்பட்டால் சொல்லுங்கள் என்று கூறினாராம். ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்காரர் நியூஸ் பேப்பரில் வந்த விளம்பரத்தை பார்த்துவிட்டு ராமுவை அழைத்து, ஒரு ஐடி ஆபீஸில் கிளீனிங்குக்கு, அதாவது பெருக்கி துடைக்க ஆள் தேவைப்படுகிறதாம், நீ வேண்டுமானால் செல்கிறாயா என கேட்க, அவரும் அட்ரஸை வாங்கி கொண்டு அந்த ஐடி ஆபீஸுக்கு சென்றாராம். அந்த ஐடி ஆபீஸின் ஹெச்ஆரிடம் ராமு வேலை பற்றி கேட்க, ஹெச்ஆர் பெருக்கி துடைத்து காட்டுங்கள் என்றாராம். அதன்படியே ராமுவும் அந்த ஆபீஸை சுத்தமாக பெருக்கி துடைத்து காண்பித்தாராம். அப்போது ஹெச்ஆர், சுத்தமாகத்தான் வேலை செய்கிறீர்கள், உங்கள் பர்சனல் டீடைல்ஸை சொல்லுங்கள் என எழுத ஆரம்பித்தாராம். முடிவில், ஐயா, உங்கள் வேலைக்கான அழைப்பு மெயிலில் வரும், உங்கள் மெயில் ஐடியை கொடுங்கள் என ஹெச்ஆர் கேட்க, ராமு, எனக்கு மெயில் ஐடி எல்லாம் கிடையாது ஐயா, அதைவிட எனக்கு எழுத படிக்கவும் தெரியாது என்று கூறினாராம். இப்போது ஹெச்ஆர், எழுத படிக்க தெரியாது, மெயில் ஐடி கிடையாது என்றால் இந்த ஐடி ஆபீஸில் வேலை பார்க்க முடியாது என்று கூற மனம் உடைந்து வெளியே வந்தாராம் ராமு. இப்போது என்ன செய்வது என்று யோசித்த ராமுவுக்கு சற்று தொலைவில் இருந்த மொத்த காய்கறி கடை கண்ணில் பட்டதாம். தன் சட்டை பையை தொட்டு பார்த்தாராம் ராமு. அதில் 10 ரூபாய் மட்டும் இருந்ததாம். இப்போது நேராக அந்த காய்கறி கடைக்கு சென்ற ராமு காய்கறிகளின் விலையை விசாரித்தாராம். பின் அந்த காய்கறி கடைக்காரரிடம், ஐயா, 10 ரூபாய்க்கு தக்காளி கொடுங்கள் என கேட்க, கடைக்காரரும் ஒரு கேரி பேக்கில் தக்காளி கொடுத்தாராம். அதை வாங்கி கொண்டு நடந்த ராமுவுக்கு கொஞ்ச தூரம் சென்ற பிறகு ஒரு அப்பார்ட்மெண்ட் ஹவுஸ் கண்ணில் பட்டதாம். அங்கே சென்ற ராமு, தக்காளி வேண்டுமா தக்காளி என கத்திக்கொண்டே உள்ளே சென்றாராம். அப்போது ஒரு வீட்டின் கதவு திறந்ததாம். உள்ளே இருந்த பெண்மணி இங்கும் அங்கும் பார்த்தாராம். பின் ராமுவை பார்த்து, தக்காளி விற்பவர் சத்தம் கேட்டதே, பார்த்தீர்களா என கேட்க, ராமு, நான் தான் அம்மா தக்காளி விற்க குரல் கொடுத்தேன் என சொன்னாராம். எங்கே தக்காளி என அந்த பெண் கேட்க, கேரி பேக்கில் இருந்த தக்காளியை காட்டினாராம் ராமு. வண்டியிலோ கூடையிலோ கொண்டு வருவார்கள் என நினைத்தேன் என கூறிக்கொண்டே, எவ்வளவு விலை இந்த தக்காளி என அந்த பெண்மணி கேட்க, 15 ரூபாய் என்றாராம் ராமு. அந்த அம்மா ரூபாயை கொடுத்து தக்காளியை வாங்கி கொண்டு உள்ளே சென்று விட்டாராம். இப்போது அந்த 15 ரூபாயை வாங்கி கொண்டு காய்கறி கடைக்கு சென்று காய்கறி வாங்கி வந்து மற்ற வீடுகளுக்கு விற்றாராம் ராமு.
கிடைத்த பணத்தில் தன் செலவு போக மீதி ரூபாய்க்கு இதே போல் தினமும் காய்கறி வாங்கி விற்றாராம் ராமு. கொஞ்ச நாள் கழித்து ஒரு கூடையில் காய்கறிகளை வாங்கி வந்து விற்றாராம். மேலும் சில நாள் கழித்து ஒரு தள்ளுவண்டியில் காய்கறிகளை வாங்கி வந்து விற்றாராம். இப்போது அவரிடம் நிறைய காசு சேர்ந்ததாம். இப்போது ராமுவுக்கு நாம் சின்னதாக ஒரு காய்கறி கடை வைத்தால் என்ன என்று தோன்றியதாம். ஆனால் அதற்கு நிறைய முதலீடு வேண்டுமே என யோசித்த ராமு பக்கத்து வீட்டுக்காரரிடம் யோசனை கேட்டாராம். பக்கத்து வீட்டுக்காரர், சிறு தொழில் செய்ய பேங்க் கடன் கொடுக்கிறது, நீங்கள் பேங்குக்கு சென்று லோன் கேளுங்கள் என்று கூற அதன்படியே ராமு பேங்கிற்கு சென்றாராம். பேங்கில் ராமு தன்னுடைய வியாபார திறமையை பற்றி கூறி காய்கறி கடை வைக்க லோன் வேண்டும் என்று கேட்க பேங்க் மேனேஜர் ஒரு ஃபார்ம் கொடுத்து நிரப்பச் சொன்னாராம். ராமு மேனேஜரிடம், ஐயா எனக்கு எழுத படிக்க தெரியாது என்று கூற பேங்க் மேனேஜர் விவரங்களை கேட்டு எழுத ஆரம்பித்தாராம். இறுதியில் உங்கள் மெயில் ஐடி சொல்லுங்கள் என்று கேட்க அதெல்லாம் எனக்கு கிடையாது ஐயா என்றாராம் ராமு. இப்போது மேனேஜர் ராமுவிடம், எழுத படிக்க தெரியாது, மெயில் ஐடி கூட கிடையாது, ஆனால் நீங்கள் வியாபாரத்தில் ஜெயித்து இருக்கிறீர்கள். உங்களிடம் படிப்பறிவு, மெயில் ஐடி எல்லாம் இருந்திருந்தால் எவ்வளவு பெரிய ஆள் ஆகியிருப்பீர்கள் என்று கேட்க, அதெல்லாம் இருந்திருந்தால் ஒரு ஐடி ஆபீஸில் பெருக்கி துடைத்துக் கொண்டு இருந்திருப்பேன் என்றாராம் ராமு. ராமுவை போல நம்மிடம் இல்லாததை பற்றி கவலைப்படாமல் நம்மிடம் உள்ள உள்ளார்ந்த திறமைகளை வளர்த்து கொண்டால் நம் வாழ்வில் வெற்றியடையலாம்ங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட்ஸ், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள், சமையல் குறிப்புகள்னு எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.